ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு Japan Airlines flight one two three Boeing seven four seven ரக விமானம் ஏர்போர்ட்லேருந்து புறப்பட்ட பன்னெண்டு நிமிஷத்தில் விபத்துக்குள்ளாகுது. ஃப்ளைட்டோட டெயில் பார்ட்ஸ், அதாவது வால் பகுதி இல்லாமலேயே ஒரு இருபது நிமிஷத்துக்கு flight பறந்துருக்கு. அந்த ஃப்ளைட்டுக்கு என்னாச்சு, டெயில் பார்ட்ஸ் எப்படி உடஞ்சது, வால் பகுதி இல்லாமல் எப்படி பறக்க முடிஞ்சது, இதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Japan Airlines flight one two three Tokyo ஏர்போர்ட்டில் இருந்து ஒசாகா ஏர்போர்ட்டுக்கு போக கிளம்பியிருக்கு. ஐநூற்றி ஒன்பது பேசஞ்சர்ஸ், பதினஞ்சு க்ரூ மெம்பர்ஸ் என மொத்தம் ஐநூற்றி இருபத்தி நாலு பேர் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ஈவினிங் ஆறு நாலு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஆறு பன்னெண்டு மணிக்கு இருபத்தி நாலாயிரம் அடியில் பறந்துருக்கு. ஆறு இருபத்தி நாலு மணிக்கு தான் பயங்கரமான நிகழ்வு நடந்திருக்கு. ஃப்ளைட்டோட கடைசி பகுதியில் பயங்கரமான ஒரு வெடி சத்தம் கேட்டிருக்கு. ஃப்ளைட்டோட வால் பகுதி உடஞ்சி கீழே விழுந்திருக்கு. பைலட்டுக்கு ஒரு நிமிஷம் என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா flight அவர் கண்ட்ரோலில் இல்லை. ஃப்ளைட்டை லெஃப்ட் சைடு ரைட் சைடு திருப்ப முடியல. இன்ஜின் மட்டும்தான் அவர் கண்ட்ரோலில் இருக்குது. உடனே அவர் கண்ட்ரோல் ரூமுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாரு. flight உடனே லேண்ட் பண்ணணும், டோக்கியோவுக்கு திரும்ப வரணும்னு சொல்ல கண்ட்ரோல் ரூமில் இருக்கிறவங்களும் அதுக்கு ஓகே சொல்கிறாங்க. பைலட் டோக்கியோவுக்கு ஃப்ளைட்டை திருப்ப அது ஒரு யூட்டன் எடுத்து வடமேற்கு திசையை நோக்கி அது இஷ்டத்துக்கு போக ஆரம்பிக்குது. உடனே ஆறு முப்பத்தி ஒரு மணிக்கு விமான கட்டுப்பாட்டு அறையிலிருந்து பைலட்டுக்கு ஒரு மெசேஜ் வருது. அது என்னன்னா, பக்கத்தில் நூற்றி முப்பத்தி மூணு கிலோமீட்டரில் இருக்கிற நகோயா ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டை லேண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் பைலட், அந்த ரன்வே ரொம்ப சின்னது, அந்த ஃப்ளைட்டை அங்கே லேண்ட் பண்ண முடியாது, நான் திரும்பவும் டோக்கியோவுக்கே வந்து லேண்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. இதில் பேசஞ்சருக்கு ப்ரீத் பண்ண சிரமம் ஏற்பட்டதால் ஃப்ளைட்டை பைலட் ஏழாயிரம் அடிக்கு கீழே இறக்குறாரு. அதே நேரம் japan இல் ஒரு யூஎஸ் பேஸ் இருக்குது. அங்கேருந்து பைலட்டுக்கு மெசேஜ் வருது, நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ரன்வேல ஃப்ளைட்டை லேண்ட் பண்ணுங்கன்னு. ஒரு ரன்வேயை சொல்கிறாங்க. பின்னாடியே யூஎஸோட ஹெலிகாப்டர் ஃப்ளைட்டை ட்ராக் பண்ணி வந்துட்டு இருக்குது. இதில் என்ன ஒரு கஷ்டம்னா, யூஎஸ் சொன்ன இடத்துக்கு போக மலைகளை கடந்து போகணும். ஆனால் ஏழாயிரம் அடி உயரத்தில் பறந்துட்டு இருக்க flight மேலே எழுப்ப பைலட்டால் முடியலை. கடைசியாக ஆறு ஐம்பத்தி ஆறு மணிக்கு ரைட் சைடு ரெக்க ஒரு முகடில் மோதுது. flight ரெண்டாவது முகடில் மோதி விபத்துக்குள்ளாகுது. பின்னாடி ட்ராக் பண்ணிட்டு வந்த யூஎஸ் ஹெலிகாப்டர் கண்ட்ரோல் ரூமுக்கு flight எந்த இடத்துல விழுந்திருக்குன்னு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரியல, ஹெலிகாப்டரும் ரிட்டர்ன் ஆகிடுது. japan மீட்பு குழு அந்த இடத்துக்கு போக கிட்டத்தட்ட பதினான்கு மணி நேரம் ஆகியிருக்கு. அப்போது அங்கே நான்கு பயணிகள் மட்டும்தான் உயிரோடு இறந்துருக்காங்க. மற்ற ஐநூற்றி இருபது பேரும் இறந்துட்டாங்க. உயிரோட மீட்கப்பட்ட பயணிகள் சொன்னது என்னன்னா, மீட்பு குழு சீக்கிரம் வந்திருந்தா, இல்லை யூஎஸ் ஹெலிகாப்டர் ஹெல்ப் பண்ணியிருந்தா இன்னும் நிறைய பேரை காப்பாற்றிருக்கலாம். flight கீழே விழுந்தும் நிறைய பேர் உயிரோடு இருந்தாங்க. நேரம் போக போக எல்லாரும் இறந்துட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஃப்ளைட்டோட வால் பகுதி கடல் பகுதியில் விழுந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்து எந்த டெக்னிக்கல் ப்ராப்ளத்தால் flight accident ஆச்சுன்னு கண்டுபிடிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ காக்பிட் ரூமில் இருந்த வாய்ஸ் ரெக்கார்டர், அதாவது பிளாக் பாக்ஸை செக் பண்ணும்போது ஒரு பெரிய வெடி சத்தம் ஃப்ளைட்டோட பேக் சைடில் ஏற்பட்டது தெரிய வருது. அது என்ன வெடி சத்தம்னு விசாரிக்கும் போது கேபினில் இருக்கிற ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுற பல்ஹெட்டில் ப்ராப்ளம் ஆகி ப்ரெஷர் வெளியே வந்ததால் பின்பகுதி வெடித்து டெயில் பார்ட்ஸ் உடஞ்சிருக்குன்னு தெரிய வருது. ஏன் பைலட்டால் ஃப்ளைட்டை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா, ஃப்ளைட்டை லெஃப்ட் சைடு ரைட் சைடு திருப்ப இந்த டெயில் பார்ட்ஸ் தேவை. டெயில் பார்ட்ஸ் மட்டும் இல்லை, விங்ஸில் இருக்கிற எலிரான் ஹெல்ப்பும் தேவைப்படுது. அதாவது ஃப்ளைட்டை ரைட் சைடு திருப்பும் போது ரைட் சைடில் இருக்கிற எலிரான் மேல் நோக்கியும் லெஃப்ட் சைடில் இருக்கிற எலிரான் கீழ் நோக்கியும் மூவ் ஆகும்போது இந்த டெயில் பார்ட்ஸ் ஃப்ளைட்டை ரைட் சைடு சேஃபாக திருப்ப ஹெல்ப் பண்ணும். இதே ப்ராசஸ் தான் லெஃப்ட் சைடு திருப்பும் போதும் நடக்கும். இதனால தான் வால் பகுதி உடைஞ்சதுக்கப்புறம் ஃப்ளைட்டை லெஃப்ட் சைடு ரைட் சைடு திருப்ப முடியல. அதுக்கப்புறம் இந்த ப்ரெஷர் எப்படி பல்கேட் வழியாக வெளியே வந்திருக்க முடியும்னு விசாரிக்கும் போது தான் தெரிய வருது மிகப்பெரிய தப்பு நடந்திருக்குன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ஒசாகா ஏர்போர்ட்டில் இந்த flight லேண்ட் ஆகும்போது பேக் சைடு தரையில் தட்டியிருக்கு. அப்போ பல்கேட் பாதி உடஞ்சிருக்கு. அதை ரீப்ளேஸ் பண்ணும்போது ஃபுல்லாக ரீப்ளேஸ் பண்ணாமல் உடஞ்ச பாதி பகுதியை மட்டும் ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் அதில் ஃபிக்ஸ் பண்ண பிளேட் அது கூறிய ஃபிக்ஸட் பிளேட் இல்லை. பொதுவாக பாதி பல்கேட் மட்டும் ரீப்ளேஸ் பண்ண ஃப்ளைட்டை பதினோராயிரம் தடவை மட்டும்தான் டேக் ஆஃப் பண்ணணும், லேண்ட் பண்ணணும். ஆனால் பன்னிரெண்டாயிரத்தி முந்நூறு தடவை இந்த ஃப்ளைட்டை டேக் ஆஃப் லேண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க பண்ண இந்த தவறு தான் ஐநூற்றி இருபது பேர் உயிர் போக காரணமாக இருந்திருக்குன்னு தெரிய வருது. இது போல் வேற ஒரு டாப்பிக்கோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.